ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto1,Chapter13, பதம் சாப்டர் 13, திருதராஷ்டிரரின் துறவு, பதம் 43. யதா கிரீட உபஸ்கராணாம் சம்யோக விகமாவ் இஹ இச்சயா கிரீடிதுக ஸ்யாதாம் ததா ஏவ இச்சயா நிர்ணாம். டிரான்ஸ்லேஷன். விளையாடுபவன் தன் சொந்த விருப்பப்படி விளையாட்டுப் பொருட்களை அடுக்கி பிறகு கலைத்து விடுகிறான். அவ்வாறே பகவானின் உன்னதமான விருப்பமும் மக்களை இணைத்து பிறகு பிரித்து விடுகிறது. பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இப்போதுள்ள நம் குறிப்பிட்ட நிலை கடந்த காலத்தில் நாம் செய்த செயல்களுக்கு ஏற்ப பகவானின் விருப்பப்படி அளிக்கப்பட்டுள்ளது என்பதை நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஸ்ரீமத் பகவத்கீதை 13வது அத்தியாயம் 23வது ஸ்லோகம் கூறுவது போல பரமபுருஷ பகவான் எல்லா ஜீவராசிகளின் இதயத்திலும் பரமாத்மாவாக இருக்கிறார். எனவே நம் வாழ்நாளில் நாம் செய்யும் செயல்களை பற்றிய அனைத்தையுமே அவர் தெளிவாக அறிவார். நம்மை ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் வைப்பதன் மூலமாக நம் செயல்களுக்கான பலன்களை அவர் அளிக்கிறார். ஒரு செல்வந்தனின் மகன் செல்வச் சிறப்புடன் பிறக்கிறான். ஆனால் செல்வந்தனின் மகன் இந்த சூழ்நிலையில் பிறக்கும் தகுதியை பெற்றிருந்தான் என்பதால் பகவானின் விருப்பப்படி அவன் அங்கு வைக்கப்பட்டான். மேலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் குழந்தை அங்கிருந்து அகற்றப்பட வேண்டிய நிலை வரும்போது தந்தையும் மகனும் பிரிய விரும்பாத போதிலும் பகவானின் விருப்பப்படி அவர்கள் பிரிக்கப்பட்டு விடுகின்றனர். ஏழைகளின் விஷயத்திலும் இப்படித்தான் நடக்கிறது. ஒருவன் செல்வந்தனாக அல்லது ஏழையாக இருந்தாலும் ஒருவரோடு ஒருவர் இணைவதும் பிறகு பிரிவதும் அவனுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. விளையாட்டுப் பொருட்களை அடுக்கி விளையாடுபவனின் உதாரணத்தை தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது.
நம் சொந்த செயல்களின் பிரதிபலன்களை அளிக்க பகவான் கடமைப்பட்டவர் என்பதால் விளையாடுபவனின் உதாரணம் இங்கு பொருந்தாது என ஒருவர் வாதிடக்கூடும். ஆனால் அது அப்படியல்ல. பரம விருப்பமாக இருப்பவர் பகவான் என்பதையும் அவர் எந்த சட்டத்திற்கும் கட்டுப்பட்டவர் அல்ல என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. ஒருவரது சொந்த செயல்களுக்கு ஏற்பவே அவருக்கு பலன்கள் அளிக்கப்படுகின்றன. ஆனால் சில சமயங்களில் பகவானின் விருப்பத்தால் அத்தகைய கர்ம பலன்கள் மாற்றப்படவும் கூடும். பரமபுருஷ பகவானின் விருப்பத்தால் மட்டுமே இத்தகைய மாற்றத்தை செய்ய முடியும், மற்றவர்களால் அல்ல. எனவே இந்த பதத்தில் மேற்கோள் காட்டப்படும் விளையாடுபவனின் உதாரணம் மிகவும் பொருத்தமானதுதான். ஏனென்றால் அவரது பரம விருப்பப்படி எதை வேண்டுமானாலும் செய்யும் முழு சுதந்திரம் பகவானுக்கு உண்டு. மேலும் பகவான் பரிபூரணமானவர் என்பதால் அவரது எந்த செயலிலும் அல்லது பிரதிபலன்களிலும் எந்த தவறும் இருக்காது. ஒரு தூய பக்தர் சம்பந்தப்பட்டுள்ள விஷயத்தில் மட்டுமே கர்ம பலன்களில் இத்தகைய மாற்றங்களை பகவான் ஏற்படுத்துகிறார். தன்னிடம் பூரண சரணாகதி அடைந்துள்ள ஒரு தூய பக்தனை எல்லா வகையான பாவ விளைவுகளிலிருந்தும் காப்பாற்றுவதற்காகவும் இவ்வாறு செய்கிறார். இதில் சந்தேகமே இல்லை என்றும் பகவான் ஸ்ரீமத் பகவத்கீதையில் 9வது அத்தியாயத்தில் 30, 31வது ஸ்லோகத்தில் உறுதி செய்கிறார். பகவானால் கர்ம பலன்கள் மாற்றப்பட்டதற்கு உலக சரித்திரத்தில் நூற்றுக்கணக்கான உதாரணங்கள் உள்ளன. மற்றவர்களின் கர்ம பலன்களை பகவானால் மாற்ற முடியுமானால் அவரது சொந்த செயலுக்கு அல்லது பிரதிபலனுக்கு அவர் கட்டுப்பட்டவர் அல்ல என்பது நிச்சயம். அவர் பூரணமானவரும் சட்டங்களுக்கெல்லாம் மேற்பட்டவரும் ஆவார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் கேண்டோ 1 சாப்டர் 13 திருதராஷ்டிரன் துறவு பதம் 43 ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. பதம் 44. என் மன்யசே மன்யசே த்ருவம் லோகம் ஆத்ருவம் வா ந ச உபயம் சர்வதா நாஹி சோச்யாஸ்தே ஸ்நேகாத் அந்யத்ர மோகஜாத். டிரான்ஸ்லேஷன். ராஜனே, ஆத்மா நித்தியமானது என்றோ அல்லது ஜட உடல் அழியக்கூடியது என்றோ அல்லது அனைத்தும் அருவ பிரம்மத்தில் உள்ளன என்றோ அல்லது அனைத்தும் ஜடம் மற்றும் ஆன்மீகம் ஆகியவற்றின் புரியாத சேர்க்கை என்றோ நீர் கருதினாலும் எல்லா சூழ்நிலைகளிலும் உமது பிரிவுணர்ச்சிக்கு காரணம் பொய்யான பாசமே அன்றி வேறெதுவும் இல்லை. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada.
ஒவ்வொரு ஜீவனும் பரம ஜீவனின் ஒரு தனிப்பட்ட பகுதி என்பதும் அடக்கத்துடன் தொண்டு செய்வதே அவனது இயற்கையான நிலை என்பதுமே உயர்ந்த உண்மையாகும். ஜீவராசி ஒருவன் பந்தப்பட்ட நிலையில் இருந்தாலும் அல்லது பூரண அறிவும் நித்திய தன்மையும் கொண்ட முக்தியடைந்த நிலையில் இருந்தாலும் அவன் நிரந்தரமாக பரமபுருஷரின் கட்டுப்பாட்டிலேயே இருக்கிறான். ஆனால் உண்மையான அறிவில் அனுபவமற்றவர்கள் ஜீவராசியின் உண்மையான நிலையை பற்றி பல கற்பனையான கருத்துக்களை கூறுகின்றனர். என்றாலும் ஜீவராசி நித்தியமானவன் என்பதும் பஞ்சபூதங்களாலான அவனது உடல் அழியக்கூடியதும் தற்காலிகமானதும் ஆகும் என்பதும் எல்லா தத்துவவாதிகளாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு உள்ளது. நித்தியமான ஜீவராசி கர்ம விதிப்படி ஓர் உடலிலிருந்து மற்றொன்றுக்கு மாறுகிறான். இந்த உடல்கள் அழியக்கூடியவையாகும். எனவே உடல் அழிவதாலோ ஆத்மா வேறொரு உடலுக்கு மாறுவதாலோ வருத்தப்படுவதற்கு எதுவுமே இல்லை. ஜீவாத்மா சிறைப்பட்ட வாழ்விலிருந்து விடுபடும் பொழுது அவன் பரபிரம்மனில் இரண்டற கலந்து விடுவதாக நம்புபவர்களும் உள்ளனர். மேலும் ஆத்மாவின் இருப்பில் நம்பிக்கை கொள்ளாமல் தொட்டு உணரக்கூடிய பொருளை மட்டும் நம்பும் மற்றவர்களும் உள்ளனர். நம் அன்றாட அனுபவத்தில் ஜடப்பொருள் ஒரு உருவத்திலிருந்து மற்றொன்றுக்கு மாறிக்கொண்டிருப்பதை நாம் உணர்கிறோம். இத்தகைய மாற்றங்களால் நாம் வருத்தப்படுவது இல்லை. மேற்கூறிய எந்த விஷயத்திலும் உன்னதமான சக்தி தடுக்கப்பட முடியாததாக உள்ளது. அதை கட்டுப்படுத்தக்கூடியவர் ஒருவரும் இல்லை. எனவே கவலைப்படுவதற்கு காரணமில்லை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto1,Chapter13 பதம் 44 ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. பதம் 45. தஸ்மாத் ஜஹி அங்க வைக்லவ்யம் அக்ஞாத கிருதம் ஆத்மனக கதம் து அநாதாக கிருபணா வர்த்தேரம்ஸ்தே ச மாம் வினா. டிரான்ஸ்லேஷன். எனவே ஆத்மாவை அறியாததால் ஏற்பட்ட மனக்கவலையை விடும். தீனமான அனாதைகளாகிவிட்ட அவர்கள் இப்போது உமது துணையின்றி எப்படி வாழப்போகிறார்கள் என்று நீர் நினைக்கிறீர். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. நமது உறவினர்களும் நண்பர்களும் உதவியற்றவர்களாகவும் தீனர்களாகவும் உள்ளனர் என்று நாம் நினைப்போமே ஆனால் அதற்கு அறியாமையே காரணம். ஒவ்வொரு ஜீவனும் உலகில் பெற்றுள்ள நிலைக்கேற்ப பரமபுருஷ பகவானின் ஆணைப்படி எல்லா பாதுகாப்பையும் பெற அனுமதிக்கப்படுகின்றனர்.
பகவான் பூதபிருத், அதாவது எல்லா ஜீவன்களையும் காத்து ரட்சிப்பவர் என்று அழைக்கப்படுகிறார். ஒருவன் தன் கடமைகளை மட்டுமே நிறைவேற்ற வேண்டும். ஏனென்றால் பகவானால் மட்டுமே வேறு எவருக்கும் பாதுகாப்பு அளிக்க இயலும். பகவானால் மட்டுமே எல்லோருக்கும் பாதுகாப்பு அளிக்க முடியும். பின்வரும் பதங்களில் இது இன்னும் தெளிவாக விளக்கப்படும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto1,Chapter13 பதம் 45 ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரி.